நியோ மேக்ஸ் முதலீட்டாளர்களுக்கு செட்டில்மெண்ட் செய்வதை சில முக்கிய லீடர்கள் இணைந்து தமிழ்நாடு முழுக்க 7 அசோசியேஷன் அமைத்து செட்டில்மெண்ட் செய்வதை 4 ஸ்டேஜ் என பிரித்து உள்ளார்கள். ஸ்டேஜ் 1, பாண்ட் மதிப்பில் குறைந்தது 20% முதல் 30% வரை பணம் செலுத்த தயாராக இருப்பவர்களுக்கு மட்டும் தற்பொழுது செலுத்தும் தொகைக்கும் பாண்ட் மதிப்பிற்கும் சேர்த்து வீட்டு மனை பதிந்து கொடுக்கப்படும். உதாரணத்துக்கு பாண்ட் மதிப்பு 9 லட்சம், பணமாக 3 லட்சம் கொடுத்து 12 லட்சம் மதிப்பு உள்ள பிளாட்டை கிராயமாக எழுதிக் கொள்ளலாம். கிரயம் பெற்ற பிளாட்டை வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம், வேண்டாமெனில் விற்று பணமாக பெற்றுக் கொள்ளலாம். ஸ்டேஜ் 2, 1 லட்சம் முதல் 3 லட்சம் வரை முதலீடு செய்தவர்கள் அனைவரையும் இணைத்து ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு அசோசியேஷன் உருவாக்கப்படும். அசோசியேஷன் பெயரில் பிளாட்டுகள் பதிவு செய்யப்படும். அதை விற்று அவர்களுக்கு பணமாகவே செட்டில்மெண்ட் செய்யப்படும். ஸ்டேஜ் 3, பணம் எதுவும் கொடுக்க முடியாது, ஆனால் பிளாட் வாங்கிக் கொள்ள தயார் என்று சொல்பவர்களுக்கு பணம் வாங்கிக் கொள்ளாமல் பிளாட்டுகள் பதிவு செய்து கொடுக்கப்படும். ஸ்டேஜ் 4, 1 மற்றும் 3வது ஸ்டேஜ்களில் பிளாட்டுகள் பதிவு செய்து பெற்றவர்கள் விற்று பணம் வேண்டும் என்று கேட்டால் ரெரா அசோசியேஷன் மூலம் பிளாட்டுகள் பெற்ற 6 மாதத்திற்குள் விற்று பணம் கொடுக்கப்படும்.